அரபு நாட்டிலே ஒரு ஷேக் இருந்தார். அவர் மிகவும் செல்வந்தர். அவருக்கு மனைவி குழந்தைகள் என்று யாருமே இல்லை. ஒரு ரமதான் மாத பெருநாளன்று தன்னிடம் வேலை பார்க்கும் தொழிலாளர்களுக்கு மிக சிறந்த விருந்து ஏற்பாடு செய்து அவரே முன்னின்று அனைவரையும் உபசரிக்கின்றார். விருந்து முடிந்தவுடன் ஒவ்வொருவருடைய இருக்கைக்கு முன்னும் இரண்டு பெரிய வண்ணக் கவர்கள் வைக்கின்றார். ஒன்றில் பணம், மற்றொன்றில் புனித அல் குர்ஆன் என்றும் எழுதி வைக்கின்றார். இப்போது அந்த தொழிலாளர்களிடம் கூறுகின்றார், நண்பர்களே, நீங்கள் எனக்காக உண்மையாக உழைக்கிறீர்கள். உங்கள் வேலைக்கேற்ற அல்லது அதற்கும் அதிகமாகவே உங்களுக்கு நான் சம்பளமும் கொடுத்து வந்துள்ளேன். என்னுடைய இந்த செல்வம் இறைவனால் அருளப்பட்டது. என்னுடைய செல்வத்தை எவ்வாறு செலவழித்தேன் என்று இறைவனுக்கு நான் பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். உங்கள் முன் இரண்டு கவர்கள் வைத்திருக்கின்றேன். ஒன்றில் பணமும் மற்றொன்றில் புனித அல் குர்ஆனும். இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம் என்று கூறுகின்றார். அப்போது முதலாம் அவர் தயங்கியவாறே முதலாளியிடம் சொல்கிறார், முதலாளி, புனித குர்ஆனை நான் மதிக்கின்றேன். ஆனால் இப்போதைக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கும் என் தாய்க்கு நல்ல சிகிச்சை அளிக்க வேண்டும். அதற்கு பணம் வேண்டும். பணம் என்று எழுதப்பட்ட கவரை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று கூறுகின்றார். இரண்டாம் அவர் கூறுகின்றார், முதலாளி, என் ஓலை குடிசைக்கு பதில் சின்னதாக ஒரு கல்வீடு கட்ட வேண்டும். இந்த பணம் இருந்தால் என் கனவை நான் நனவாக்கிக் கொள்ள முடியும். ஆகவே பணம் இருக்கின்ற கவரை எடுத்துக்கொள்கின்றேன் என்று சொல்கிறார். இப்படியே அடுத்தடுத்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணங்களோடு பணத்தை எடுத்துக்கொண்டனர். கடைசியாக முதலாளியின் தோட்டத்தில் உள்ள கால்நடைகளை பராமரிக்கும் வாலிபன் கூறுகின்றான். அந்த வாலிபனுடைய முறை, அவன் பரம ஏழை, வயதான தாய், மனைவி மற்றும் பிள்ளைகள். அவன் பணத்தின் தேவை அறிந்தவன். அவனும் பணம் உள்ள கவரருகில் சென்று அதை எடுத்து கையில் வைத்துக்கொண்டு முதலாளியிடம் கூறுகின்றான், என்னுடைய தேவைக்கு நான் எப்போது கேட்டாலும் நீங்கள் தரத்தான் போகின்றீர்கள் முதலாளி. மேலும் என் அம்மா அடிக்கடி சொல்வார்கள், ஏழ்மை என்பதும் இறைவனால் அருளப்பட்டதே மகனே. நம் தேவைகளை நிறைவேற்றுவனாக எல்லாம் வல்ல இறைவன் இருக்கின்றான். மேலும் எங்கள் வீட்டில் ஒரு பழக்கம் இருக்கின்றது. தினசரி அதிகாலை தொழுகைக்கு பிறகும் மாலையில் அந்தி சாயும் நேரத்து தொழுகைக்கு பிறகும் என் அம்மா குர்ஆனை ஓதி அதன் அர்த்தம் சொல்லுவார்கள். நாங்கள் சுற்றி அமர்ந்து அதை செவிமடுப்போம் என்று சொன்ன அந்த வாலிபன் எடுத்த பணக்கவரை எடுத்த இடத்திலேயே வைத்துவிட்டு, நான் இந்த புனித குர்ஆனையே தேர்ந்தெடுக்கிறேன் முதலாளி என்று புனித குர்ஆனை எடுக்கின்றான்.
புனித குர்ஆன் இருந்த பெரும் கவரை எடுத்த அந்த வாலிபன் முதலாளியிடம் நன்றி சொன்னவனாக அதை திறந்து பார்க்கிறான். அப்போது ஆச்சரியம்! குர்ஆன் இருந்த கவருக்குள் மேலும் இரண்டு வண்ண கவர்கள், ஒன்றில் பணமும் மற்றொன்றில் செல்வந்தரின் சொத்துக்களின் ஒரு பகுதியை தானமாக எழுதி கையெழுத்திட்ட பத்திரம் யாருக்கு என்ற பெயர் மட்டும் எழுதப்படாமல் இருந்தது. அந்த வாலிபன் மட்டுமில்லை, ஏனைய தொழிலாளர்களும் அதிர்ந்து போயினர். செல்வம் நிலையானதல்ல. இன்றைய நிலை அப்படியே தலைகீழாக மாறும். இறைவனை நினைத்தால் மனிதர்களை செல்வத்தை கொண்டு சோதிப்போம் என்ற இறைவனின் கூற்று எப்படி பொய்யாக முடியும்? வாலிபன் தாய் சொன்னதை நம்பினான்.